மகாபாரதத்துல ஏகப்பட்ட உபகதைகள் உண்டு. அதுல ஒரு கதை தான் ஏகலைவனுடைய கதை. ஏகலைவன் யாருன்னு சொன்னா நிஷத நாடுன்னு சொல்லிட்டு, நிஷத நாடு தான் நம்ம நிஷத நாடு தான் நளமகாராஜாவுடைய ஊர். அந்த நாட்டுல உள்ள ஒரு வேடுவ தலைவனுடைய மகன் தான் இந்த ஏகலைவன். ஏகலைவனுக்கு வந்து தான் பெரிய வில்லாளியா வரணும்னு ரொம்ப ஆசை. உடனே அவன் என்ன பண்றான், அந்த வேடவர்களே வேட்டையாடுறது தான் அவங்களுடைய இது. அதுல அவன் நல்ல சிறந்த வில்லாளியா வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்ட உடனே எல்லார்கிட்டையும் கேட்கறான், ஏன்னா யார்கிட்ட படிச்சா நான் அப்படி கெட்டிக்காரனா வரலாம் அப்படின்னு ஒண்ணு எல்லாரும் சொல்றாங்க. எல்லாரும் ஒரு முகமா எல்லாம் சொல்றாங்க, துரோணர்கிட்ட போய் நீ வில்வித்த கலை பழகிக்கோ, அவர் உலகத்திலேயே சிறந்த வில்லாளி அப்படிங்கிறாங்க. அவனும் வந்து துரோணர்கிட்ட வந்து கேட்கறான், வணக்கம் சொல்லி எனக்கு வந்து நீங்க குருவா இருந்து எனக்கு வில்வித்தையை நான் உங்ககிட்ட படிக்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றான். துரோணர் வந்து என்ன எதுனா, அவர் வந்து ஆஹ் சத்திரியர்களுக்கும் பிராமணர்களுக்கும் தான் அவர் கலைகளை சொல்லி கொடுப்பார். அதனால இவன் சாதாரண வேடவ குலத்துல வந்தவங்கிறதுனால அவனுக்கு சொல்லக்கூடாது, சொல்லி கொடுக்கணுங்கிறது அவருடைய நினைப்பா இல்லை. ஆனா அதை அவர் என்ன சொல்றாரு, நான் அப்படி அவர் வந்து என்ன, நான் வந்து உம் எனக்கு வந்து இந்த ஏகப்பட்ட சிஷ்யர்கள் இருக்காங்க, அதனால எனக்கு இப்ப சொல்லி கொடுக்கறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. உடனே அவன் மறுபடியும் வேண்டி கேட்டுக்கிறான், எனக்கு எப்படியாவது உங்ககிட்ட பழகணுமே அப்படின்னு சொன்னா, நீ மனசு வச்சா எப்படினாலும் பழகிக்கிடலாம் அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அதை முழுசா அதை அப்படியே பரிபூர்ணமா நம்பி அவன் ஊருக்கு வர்றான். அவனுடைய நிஷ நிஷத தேசத்துக்கு வந்துட்டான். வந்த உடனே என்ன பண்றான், அவர் அவரை மாதிரியே ஒரு மண்ணில் ஒரு சிலை செஞ்சு வச்சிடறான். செஞ்சு அந்த அதை வந்து அவரையே துரோ அந்த சிலையவே துரோணரா நினைச்சு அதை வணங்கி தினந்தனோ அதுல ஒரு ஒரு வித்தைகளா அவன் பழகுறான். பழகினோடனே அதுவும் கடவுள் அருளால அவனுக்கு எல்லா வித்தைகளும் அந்த பழகிட்டான். அப்படி பழகி அவன் ரொம்ப நல்லா வே வேட்டையில வேட்டைக்கு போறதுலயோ வில் வித்தையிலையோ ரொம்ப கெட்டிக்காரனா இருக்கான். அப்போ அந்த சமயத்துல பாண்டவர்கள் வந்து காட்டுல அவங்கெல்லாம் ஒரு நாள் பாண்டவர்களும் கௌரவர்களும் துரோணர்கிட்ட பழகிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல குருகுலத்துல, ஒரு நாள் அவங்க எல்லாம் அப்படியே வேட்டைக்கு போறாங்க. அவன் நாயை கூட்டிக்கிட்டு வேட்டைக்கு போகும்போது அவருடைய நாயை கூட்டிக்கிட்டு அவங்க வேட்டைக்கு போறாங்க. போகும்போது அது அப்படியே பக்கத்துல நிஷ நிஷத நாட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே அங்க வந்த உடனே அந்த நாய் வந்து இவன் நம்ம ஏகலைவன் வந்து ஏகலைவன் வந்து வில் வில்வித்த பழகிக்கிட்டு இருக்கான் குருவை வணங்கி. அப்போ அந்த நாய் வந்து ரொம்ப குறைக்குது. குறைச்ச உடனே அவனுடைய கவனம் எல்லாம் சிதறுது. உடனே அவன் என்ன பண்றான், அந்த நாயுடைய குறைப்பு ஒலி எங்க இருந்து வந்ததோ அந்த ஒலியை நோக்கி அவனுடைய ஒரு அம்ப பானத்தை விடுறான். பானங்கள் மாறி மாறி திரும்ப திரும்ப நிறைய பானங்களை விட்டோடனே விட்டுட்டான். அந்த நாயுடைய குறைப்பு நின்றுது. அவன் தன்னுடைய அந்த அந்த அன்னைக்குள்ள பயிற்சியை அவன் நல்லா பழகிட்டு இருக்கான். அப்போ அங்க என்ன நடக்குதுன்னா, அந்த நாய் வந்து அந்த அந்த பானங்கள் போய் அந்த நாயோட வாயை திறக்க முடியாத அளவு அந்த வாயில வந்து அது ஒண்ணு போல தச்சிருது. வாயில வந்தோடனே அந்த நாய் வந்து அப்படியே வேகமா வந்து அர்ஜுனன்ட்ட வருது. வந்த உடனே அர்ஜுனனுக்கு ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆயிருது. என்ன இது, இந்த இந்த உல நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிற அவன் வந்து இந்த உலகத்திலே தான் தான் சிறந்த வில்லாளின்னு நினைச்சிருக்கான். ஆனா இந்த எங்கேயுமே இந்த சவுண்டு வந்த அந்த நாயுடைய குரைப்பு ஒலியை வச்சு அந்த நாய் எங்க இருக்கு, அதனுடைய வாய் எங்க இருக்குன்னு பார்த்து அந்த வாயை திறக்க முடியாத அளவுக்கு அந்த பானங்களை விட்டுருக்கான்னா அவன் ரொம்ப உலக தன்னையும் மிஞ்சின கெட்டிக்காரங்கிறத கண்டுபிடிச்சிடறான். வேகமா நாயை கூட்டிக்கிட்டு துரோணர்கிட்ட போறான். போய் துரோணர்கிட்ட கேட்கறான், குருவே நீங்க என்ன சொன்னீங்க, நீ தான் இந்த உலகத்திலே சிறந்த வில்லாளின்னு. ஆனா அது இல்லை, என்னை விட சிறந்த வில்லாளி இருக்கிறான், அவன் தான் இந்த நாயுடைய வாயை பானங்களால தச்சிருக்கான் அப்படிங்கிறான். துரோணரும் பார்த்த உடனே அவருக்கும் நம்பவே முடியல, யாரா இருக்கும், நம்ம யாருக்குமே சொல்லி கொடுக்கலையே அப்படின்னு நினைக்கிறாரு. உடனே அந்த நாயே அவங்களுக்கு துரோ அந்த ஏகலைவன் இருந்த இடத்துக்கே கூட்டிட்டு போயிருது. போன உடனே அங்க போனா ஏகலைவன் வந்து அந்த அவருடைய விக்கிரகத்துக்கு முன்னாடி நின்று ப வில் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கான். போன உடனே துரோணரை பார்த்த உடனே வேகமா வந்து காலில் விழுந்து கும்பிடுறான். குழு கும்பிட்ட உடனே துரோணர் கண்டுபிடிச்சிட்டாரு அது ஏகலைவன் தான் சொல்லிட்டு. உடனே வந்த உடனே அவருக்கு உடனே என்ன சொல்றாரு, உடனே நீ என்னன்னே, நாமா நான் நீங்க சொன்னீங்கல்ல, நீ எங்க இருந்தாலும் நம்பிக்கையோட பழகுனா பழக முடியும்னு, அது மாதிரி தான் நான் உங்களையே குருவா நினைச்சு இந்த விக்கிரகத்தை செஞ்சு வித்து அது முன்னாடி இருந்து நான் பயிற்சி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றான். சொன்ன உடனே அவர் வந்து சரின்னு சொல்லிட்டு, ஆமா நீ என்கிட்ட பழகுன, நீ பழகுனா அதுக்கு குருதட்சணை கொடுக்கணும்ல அப்படிங்கிறாரு. அதாவது குருதட்சணை கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அவன் வந்து அதை வில்ல வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு மனுஷன் நிமிர்ந்து நிக்கிறதுக்கு அதுக்குன்னா அதோடைய அடையாளம் வில் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பில்லை விடணும்னு சொன்னா வலது கையுடைய கட்டை விரல் தான் அதுக்கு முக்கியமான ஒண்ணு. ஆனா அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து கேட்கிறார், நீ எனக்கு குருதட்சணை கொடுக்கலன்னு உடனே அவர் ஒரு நிமிஷம் நினைச்சு, கட்டை விரல் இல்லைன்னா அவனால வில்லு will will வித்த ப பண்ண முடியாது, அம்பு எய்ய முடியாது அப்படின்னு சொன்ன உடனே தான் அவர் வேகமா கேட்ட உடனே அவன் வந்து உடனே மறு நிமிஷம் எது ஒன்றும் யோசிக்கல, உடனே கத்தியை எடுத்து தன்னோட வருகை வலதுகை கட்டை விரலை வெட்டி அவருடைய காலடியில கொண்டு வந்து சமர்ப்பணம் பண்றான். உடனே அர்ஜுனனுக்கு ஒரு நிமிஷம் தன்னுடைய குருவுடைய இந்த கொடூரமான செயல் அதிர்ச்சியை கொடுக்குது. ஆனாலும் அவனுடைய மனசு தனக்கு மிஞ்சின வில்லாளி இருந்தவன் அவனுடைய கட்டவரல் போயிருச்சு, அதனால தானே உலகில் சிறந்த வில்லாளி அப்படிங்கிற கர்வம் அவனுக்கு தலை தூக்குச்சு அப்படிங்கிறது தான் இந்த ஏகலைவனுடைய கதை. நன்றி. எல்லாரும் கதை கேட்குறீங்க, தினசரி கதை கேட்குறீங்க ஆர்வமா.